ஹலோ ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நான் காங்கேசன் துறையில் இருக்கிறேன். காங்கேசன் துறையிலிருந்து ஸ்ட்ரைட்டாக நான் வல்வெட்டித்துறை போகிறேன். அங்கே ஒரு இடத்துக்கு போய் அங்கிருந்து இந்த வீடியோ துவங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் எடுத்து ஒரு 10 நாளுக்கு மேலே ஆகுது. இப்போ தான் எனக்கு போட சான்ஸ் கிடைச்சிது. இலங்கையில் இப்போ நடக்கிற காலநிலையால் ஏற்பட்ட அழிவுகளை நினைக்கிற நேரம் மனசுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இந்த நேரத்தில் நாம் அங்கே இல்லையே, ஒருத்தருக்காவது ஒரு சின்ன உதவியாவது செய்ய முடியாமல் போனதை எண்ணி மனம் ரொம்ப வேதனைப்படுது. இப்போ நான் வல்வெட்டித்துறைக்கு வந்துட்டேன். வல்வெட்டித்துறை என்ற உடனே உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வந்திருக்கும், இப்போ நான் எங்கே போக போகிறேன்னு சொல்லி. ஓம், நான் அண்ணாரோட வீட்டை பார்க்க தான் வந்திருக்கிறேன். நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து அண்ணாரோட வீட்டை பார்க்கலாம். அண்ணாரோட வீட்டுக்கு வந்த உடனே எங்களை முதல்ல வரவேற்கிறது புரட்சி தலைவர் தமிழக முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான். வாங்க உள்ள போய் பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்குது இடம். இதுதான் எங்கள் தலைவர் சின்ன காலத்தில் பிறந்து வளர்ந்த வீடு. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் சொன்னார், இப்போ இந்த சுவர் மட்டும்தான் மிச்சம் இருக்குதுன்னு சொல்லி. நான் அவருக்கு சொன்னேன், இது சுவர் இல்லை, நாளைய சமுதாயத்துக்கு ஒரு மாபெரும் தலைவனோட கதை சொல்ல போற ஒரு இடம் என்று தான் நான் அவருக்கு சொன்னேன். இங்கே ஒரு பெரிய கோபுரம் கட்டி அதில் தலைவரோட சிலையை கருவறையில் வச்சு பூஜிக்க வேணும், அப்படி ஒரு காலம் வரணும் என்று நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன் என்று சொன்னேன். அப்படியே நானும் அந்த காணிக்குள்ளே இறங்கி அதுக்குள்ளே இருந்து ஒரு சிறிய கல் ஒன்று எடுத்து பொக்கெட்டில் போட்டுக்கொண்டு அதை இந்த பூஜை அறையில் வச்சு நான் ஒவ்வொரு நாளும் சாமி கும்பிடுற நேரம் அதை இந்த கண்ணில் படுற மாதிரி நான் வச்சிருக்கிறேன். இப்போ ஓகே நண்பர்களே, இதுதான் இலங்கையோட முடிவு. இலங்கையின் உச்சியில் நிற்கிறோம். எனக்கு ஒரு போர்டு இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்க. இது பாயிண்ட் பெட்ரோல்னு சொல்லுவாங்க. சக்கோட்டை கேப், சக்கோட்டை என்று சொல்கிறாங்க. சக்கோட்டை கேப், அது என்ன பாசையோ எனக்கு தெரியல. Sakkotai Cape, the northern most much in Point Pedro, Sri Lanka. நாங்கள் இங்கே நிற்கிறோம். அது என்ன சக்கோட்டை? யாருக்கு சரி தெரிஞ்சா சொல்லுங்க. கடற்தொழிலாளர்கள் அந்த போட்டில் வந்து மீன் பிடிச்சி மீன்களை வலையிலிருந்து உடைக்கிறாங்க. சுவரில் ஒரு வசனம் எழுதியிருக்காங்க. ஜூலை 5 கரும்புலி நாள். புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறீர்கள். மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது.
இது காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை. ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு தந்த நிறுவனம் இப்பொழுது சிதைவடைந்த நிலையில் இருக்குது.
மக்களே, இந்த கிணறு இருக்கிற நிலைமையை பார்க்க என்னால் தாங்க முடியல. அவ்வளோ மன வருத்தமாக இருக்குது. காரணம், இந்த கிணறு போர்த்துகீயர்கள் இந்த நாட்டுக்கு வாரத்துக்கு முதல் பல நூற்றாண்டுகளுக்கு முதலிருந்து இந்த கிணறு இருக்குது. பக்கத்தில் இருக்கிற கோயிலும் இருக்குது. அது யாழ்ப்பாணத்து இதிகாசங்களை பார்க்குறவங்க படித்து பார்த்தா தெரியும். இந்த கோயிலும் இந்த கிணறும் பற்றி எழுதியிருக்கிறாங்க. இன்றைக்கு இதோட நிலைமையை பார்க்க மனசுக்கு ரொம்ப ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இந்த இடம் ஒரு உலக பிரசித்தி புகழ் வாய்ந்த ஒரு இடம். இப்படி இருக்கிறத பார்க்க மனம் தாங்க முடியுதில்லை. இன்றைக்கு நீர்ப்பாசன வடிகால் அமைப்பு திணைக்களத்தின் கீழே தான் இது இருக்குது. இதை புனரமைச்சு வடிவாக இதை பாதுகாக்காட்டி இப்படியே விட்டால் இது அழிஞ்சு போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது காரணங்களுக்காக உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் குட் பை.